Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். தக் லைஃப் திரைப்பட ஆடியோ லான்ச்ல வந்து கமல்ஹாசன் அவர்கள் தமிழும் கன்னடமும் சகோதரர்கள் அப்படிங்கிற மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள், ஆஹ் தமிழ்லேருந்து வந்தது தான் கன்னடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆஹ் அது குறித்து அங்க இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய வாட்டாள் நாகராஜ் மாதிரியான ஆட்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பட் அங்க இருக்கக்கூடிய கன்னட நடிகர்கள், பெரிய பெரிய கன்னட நடிகர்கள் எதிர்ப்போ ஆதரவோ எதுவுமே தெரிவிக்கல. ஆஹ் ராஜ்குமார், இவர் சிவராஜ்குமார் மட்டும் ஆஹ் கமல்ஹாசனுக்கு ஆதரவா முதல்ல கருத்து தெரிவிச்சிருந்தாரு. மற்றபடி வேற யாருமே வாயே திறக்கல. ஆஹ் இங்க தமிழ்நாட்டிலையும் யாரும் வாயை திறக்கலங்கிறது வேற விஷயம். ஆஹ் அப்படி வந்து கிச்சா சுதீப்ட கேட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, அதுக்கு நீங்க வாயே திறக்கலையே என்னங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அமைதியா இருக்கோங்கிறது வந்து நாங்க வந்து எங்களுடைய பலவீனம் இல்லை, அது வந்து கமல்ஹாசன் அவர்கள் மீது இருக்கிற மரியாதை. அவர் வந்து இந்திய சினிமா, குறிப்பா கன்னட சினிமாவுக்கு அவருடைய பங்களிப்புங்கிறது வந்து நிறைய இருக்கு. நாங்கெல்லாம் கலைஞர்கள், நாங்கெல்லாம் வந்து நீதிபதிகள் கிடையாது, இல்லைன்னா அரசியல்வாதி கிடையாது. அவங்க தான் அதை பத்தி இது பண்ணணும், நாங்க அதை பண்ண தேவையில்லை. நான் எங்களுக்கு வந்து கமல்ஹாசன் மீது மிகுந்த மரியாதை இருக்கு. அவர் வந்து ஏராளமான படங்கள் மூலமாக கன்னட சினிமாவுக்கு அவருடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு. அதனால அவர் மீது கொண்ட மரியாதையினால நாங்க வாயை திறக்கல அப்படின்னு சொல்லி முதன்முறையாக ஆஃப்டர் இந்த இஷ்யூக்கு அப்புறம் நாங்க எங்களுக்கு வந்து கமல்ஹாசன் மீது எவ்வளவு ரெஸ்பெக்ட் இருக்குங்கிறத மீண்டும் ஒரு முறை கிச்சா சுதீப் வந்து தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான சைனா இருக்கு. கோர்ட்லையுமே தக் லைஃபுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வந்திருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுப்ரீம் கோர்ட்ல அதான் யாரோ ஒரு நாலு ரவுடிகள் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்க முடியாது, ஒரு மாபு கிட்ட நம்ம வந்து சட்டம் ஒழுங்கை கொடுக்க முடியாதுங்கிறத ரொம்ப அழகான தீர்ப்பா உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்குங்கிறது நமக்கு மகிழ்வான ஒரு விஷயம். எந்த பிரபலத்தோட பேட்டியா இருந்தாலும் அந்த பேட்டியில அவங்க சொல்றது என்னன்னா, ஆஹ் நாங்க வந்து கமலஹாசனுடைய காமெடி மூவிஸுக்குன்னே நாங்க மிகப்பெரிய ரசிகர்கள் அப்படின்னு ஏராளமான பேர் சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது வந்து நான் பல பேட்டிகள் பார்த்திருக்கேன். அதுல குறிப்பா இப்ப அதர்வா முரளி, அதர்வா முரளி தீவிரமான கமலஹாசன் ரசிகர். அவர் ஏற்கனவே அதை பல பேட்டிகளை குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அடிக்கடி பாக்குற ரெண்டு படம், ஒன்னு மைக்கேல் மதன காமராஜன், இன்னொன்னு வந்து காதலா காதலா. அதுவும் அந்த காதலா காதலா படத்துல அந்த கிறிஸ்டின் வீட்டுல கமல் சார் பண்ற காமெடி சீன் ரொம்ப பிடிக்கும். யூடியூப்ல அந்த சீனை அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது பயங்கரமான காமெடி. அது ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள போய் அவர் பண்ற கூத்து சரியான கூத்தா இருக்கும். ஆஹ் சோ இந்த மாதிரியாக அவருடைய நகைச்சுவை படங்களுக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. ஆஹ் அதாவது கம கமல் அப்படின்னா நாகேஷ் பாதி சிவாஜி பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சிவாஜி பாதிக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, நாகேஷ் பாதிக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அந்த மாதிரி ஆஹ் அந்த நாகேஷ் பாதிக்கு வந்து இருபது வருடமா நம்ம கமலஹாசன் அவர்கள் படம் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் கா தனியான ஃபுல் லெங்த் காமெடி படமே வரல. அதை தான் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு இந்தியாலேயே ஹையஸ்ட் பெய்டு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ஸ் அப்படின்னா அன்பறிவு தான், அன்பும் அறிவும் தான். அவங்க வந்து பெரிய பெரிய படங்கள்னாலே அவங்க தான். அது வந்து விக்ரமா இருக்கட்டும், அது வந்து பொன்னியின் செல்வனா இருக்கட்டும், ஜெயிலரா இருக்கட்டும், கேஜிஎஃபா இருக்கட்டும், அல்லது இப்ப வரப்போற கூலியா இருக்கட்டும், எந்த படமா இருந்தாலும், அது அமரனா இருந்தாலும் சரி, அது வந்து கூலியா இருந்தாலும், அது வந்து நம்ம அன்பறிவு மாஸ்டர்ஸ் தான் அந்த படத்துக்கு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ஸா இருப்பாங்க. அவங்களோட கால் ஷீட் கிடைக்கலன்னா தான் மற்றவங்கள்ட்ட போறாங்க. பதினஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு பெரிய ஹீரோஸ் வாங்குற சம்பளத்தை அவங்க வாங்குறாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப ஆனந்த விகடன் விருதுகள் அமரன் அமரன் படத்துல வெகு சிறப்பாக சண்டை காட்சிகள் அமைச்சதுக்காக அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சண்டை காட்சிகள் இன்க்ளூடிங் அந்த பாம் எக்ஸ்ப்ளோஷன்லாம் சேர்த்து தான் பிரமாதப்படுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விருது கிடைச்சதுக்கு அவங்க நன்றி. உலகநாயகன் கமலஹாசனுக்கு நன்றி, மகேந்திரன் ராஜ்கமல் மகேந்திரனுக்கு நன்றி. அதே மாதிரி அந்த படத்துடைய கதாநாயகன் சிவகார்த்திகேயன், படத்துடைய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே இவங்க உலகநாயகன் கமலஹாசனை இயக்க போறாங்கிறது கூடுதலான செய்தி. நடிகரும் தவாகா கட்சி நிறுவனருமான விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் நாளைக்கு. ஸோ அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவர் வந்து சினிமால கடைசியா நடிக்க போறேன் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. அந்த படம் வந்து ஜனநாயகன். அந்த படத்துடைய ஒரு கிளிம்ஸ் வந்து இரவு, அதாவது கரெக்டா சொல்லணும்னா மார்னிங் டுவெல் ஏஎம் அப்படிங்கிற மாதிரியாக இன்னைக்கு இருபத்தொன்னு நைட்டுனா இருபத்தி ரெண்டு காலையில பன்னெண்டு ஏஎம்முக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. Once a lion alway always a lion அப்படின்னு விக்ரம்ல போட்ட மாதிரி இல்லை, இவங்க lion is always a lion, lions first roar அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல என்னன்னா பயங்கரமா டீ கோட்லாம் பண்றாங்க. அதாவது அஸ்தமனம் மாற சூரியன், அதுக்கு முன்னாடி விஜய் இருக்கிற மாதிரியாக அப்படிலாம் இருக்குங்கிற மாதிரியான காட்சியெல்லாம் பல பேர் டீ கோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ராக்கூத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நைட்டு கரெக்டா ஏர்லி மார்னிங் பன்னெண்டு ஒன்னு, ஏர்லி மார்னிங் ரெண்டரை மணிக்கெல்லாம் படத்துடைய ட்ரெய்லரு, ஃபர்ஸ்ட் சிங்கிள் இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராக்கூத்து அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் நின்று போயிருந்தது. இப்ப இவங்க திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க கரெக்டா டுவெல் ஏஎம்முக்கு. கேட்டா பர்த்டேன்னு சொல்லி நியாயப்படுத்துவாங்க. பர்த்டேங்கிறதுனால ஈவினிங் ஆறு மணிக்கு பண்ண என்ன, பகல் பதினோரு மணிக்கு பண்ண என்ன, கரெக்டா நைட்டு பன்னெண்டு, அதாவது எப்படி சொல்றது, அதிகாலை பன்னெண்டு மணிக்கு தான் அதை பண்ணணுமா அப்படிங்கிறது இது ஒரு ராங்கான கல்ச்சர். இது போர் அப்படிங்கிறது வந்து மிகவும் டிஸ்ட்ரக்டிவானது. அது வந்து அதனால எவ்வளவு மனித உயிர்கள், எவ்வளவு பொருளாதாரம், இயற்கை இதெல்லாம் எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து world war one, world war two இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை கொடுத்துருக்கும். அதை மீறியும் இப்ப போர்கள்லாம் சில வந்து தவிர்க்க முடியாது. நம்ம சும்மா இருக்கிறப்ப நம்மளை வந்து தாக்கும் பொழுது நம்ம திருப்பி அடிச்சுதான் ஆகணும். பட் ஜென்ரலா போர் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னா மனிதன் வந்து இவ்வளவு தூரம் நாகரிகமான பிறகு ஒரு பாதுகாப்புக்காக பல பல மில்லியன் கோடிகளை செலவு பண்ணிக்கிட்டு மற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ண முடியாம ஏழை நாடுகள்லாம் தடுமாறுது. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள்லாம் அவங்களோட பட்ஜெட்ல வந்து எவ்வளவு பெரிய சதவீதத்தை வந்து மிலிட்ரிக்கு ஒதுக்குறாங்க ஆஹ் அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். ஆஹ் இப்ப நீயா நானால வந்து சோக பாடல்கள் ஆஹ் அதை பத்தி ஒரு வைப்பை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு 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 ஒருத்தவங்க பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து நான் மிலிட்ரியில இல்ல, நான் ராணுவத்துல எல்லாம் போய் சண்டை போடல, பட் ஆனா ஒரு பாடல் அது வந்து கமலஹாசன் அவர்கள் ரொம்ப ஆழமா ஒரு பாட்டு எழுதியிருந்தாரு விஸ்வரூபம் படத்துல. அதுல வந்து போர் சொல் செல்லும் வீரன் ஒரு தாய் மகன் தான், நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள் பாரடா அப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருந்தாலும் சரி இந்த பக்கம் இருந்தாலும் சரி, அதுல யார் இருந்தாலுமே அவன் ஒரு தாயோட மகன் தான், யார் இருந்தாலுமே ஒரு தாய் அழுவா, அந்த தாய்க்கு வந்து அது வந்து ஒரு இழப்பு தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ரொம்ப டீப்பா சொல்லியிருக்காரு கமல் சாரு அப்படின்னு சொல்லி அதை பாராட்டி பாடியும் காமிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப அருமையான கருத்து, கமலஹாசனுடைய கருத்து. இத எஸ்பிபியே சொல்லியிருக்காரு. அத வெங்கட் பிரபு இப்போ ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அதாவது யாரு பாடினாலுமே பின்னணி வந்து வேற ஒரு பாடகர் பாடும் பொழுது அது வந்து கமலஹாசனே பாடுற மாதிரி இருக்கும். அது வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் அந்த பாடும் பொழுது அவருடைய கழுத்துல அந்த நரம்பு தெரிகிற கொண்டு அழகா அந்த பாட்டை அவரே பாடின மாதிரி கன்வின்ஸ் பண்ணிடுவாரு. இத்தனைக்கும் அவர் வந்து பாட மாட்டாரு, வாயை தான் அசப்பாரு. சிவாஜி வந்து அப்படியே கத்தி பாடுவாரு. டிஎம்எஸ் பாட்டுன்னா இவர் கத்தி பாடுவாரு, கமல் வந்து பாட மாட்டாரு. கமல் வந்து வாய் தான் அசப்பாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அசால்ட்டா அது எஸ்பிபி அங்கிள் பாடினா எஸ்பிபி அங்கிள் மாதிரியே பாடுவார். ஜேசுதாஸ் அங்கிள் பாட்டா இருந்தா இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் எந்த நெஞ்சில் நீங்காத நெஞ்ச எந்த நெஞ்சில் நீங்காத ஆஹ் அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வந்தா அப்படியே கலைஞன் படத்துல வரும்ல, எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா அப்படின்னு ஒரு பாட்டு வந்தா அப்படியே ஜேசுதாஸ் மாதிரியே. அப்புறம் குணால பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்கன்னா அப்படியே ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கும். அப்ப இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா எஸ்பிபி மாதிரியேன்னா அண்ணாத்தை ஆடுறாரா இருக்கட்டும், நீலவான ஓடையில் அந்த பாட்டுலாம் எடுத்தீங்கன்னா அப்படியே கமல் பாடுற மாதிரி இருக்கும். ஆனா எஸ்பிபி பாடியிருப்பாரு.